அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். வீட்டில் தெய்வீக சக்தி இருந்தால் சில அறிகுறிகள் தெரியும். அதே போல் ஒரு வீட்டில் தீய சக்தி, ஏவல், பில்லி சூனியம் என்று சொல்லக்கூடிய நெகட்டிவான விஷயங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதுக்கும் சில அறிகுறிகளை நம்ம வீட்டில் அது காட்டும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீட்டில் பில்லி சூனியம், ஏவல் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய தீய சக்தியை காட்டக்கூடிய பல்வேறு சுவாரஸ்யமான அறிகுறிகளை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒவ்வொரு வீட்லேயும் தெய்வீக அம்சம் கொண்ட ஒரு பொருள், மங்களகரமான ஒரு பொருள் மற்றும் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பொருள் அப்படின்னு சில பட்டியல்கள் இருக்கும். அதில் தெய்வீக அம்சமாக கருதப்படக்கூடிய ஒரு உயிரினமாக ஒவ்வொரு வீட்டிலும் இருப்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா கௌரி அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரி என்பது மினி ஜோசியர் அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு போகிறோம், முக்கியமான ஒரு நல்ல விஷயம் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கௌரி ஒரு குறிப்பிட்ட திசையிலேருந்து சத்தம் போட்டாலோ ஒரு குறிப்பிட்ட திசையிலேருந்து ஒலி எழுப்பினாலோ நம்ம செய்கின்ற விஷயம் எந்த அளவுக்கு நல்லபடியாக முடியும் அப்படின்னு ஒரு திருப்தியில் அந்த விஷயம் செய்ய ஆரம்பிச்சிடும். அதே போல் அந்த பள்ளி நம்ம மேலே விழுவதன் மூலம் பல்வேறு விதமான சாஸ்திர பலன்கள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முக்கியமாகவும் தெய்வீக அம்சமாகவும் கருதக்கூடிய இந்த பள்ளி உங்கள் வீட்டில் அடிக்கடி இறந்து கிடக்குது அப்படின்னா நீங்கள் சுத்தம் செய்யும் போதோ அல்லது செவுத்துலேயோ உங்கள் வீட்டில் பள்ளிகள் தொடர்ந்து அடிக்கடி இறந்துகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் தீய சக்தி, பில்லி சூனியம், ஏவல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இரண்டாவது ஒரு அறிகுறியாக மங்கள பொருள் அப்படின்னு சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அதில் கண்ணாடியும் ஒன்று. கண்ணாடி என்பது மிகவும் முக்கியமான நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய ஒரு பொருள். மேலும் எதிர்மறை சக்திகளை அதிகமாக ஈர்க்கக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு சொல்லப்படும். அந்த கண்ணாடி உங்கள் வீட்டில் அடிக்கடி உடையுது அப்படின்னா, அதாவது உங்களால் கவனக்குறைவால் பதட்டத்தால் அடிக்கடி உடைக்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். கண்ணாடி என்பது மங்களகரமான ஒரு பொருள். அது உடையாமல் பார்த்துக்கணும். உடஞ்சா சீக்கிரத்தில் அதை அப்ரூவ் படுத்தணும். ஆனால் அடிக்கடி உடஞ்சிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு கண்ணாடி பொருட்கள் வீட்டில் உடஞ்சிட்டே இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு சொல்லக்கூடிய தீய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது ஒரு அறிகுறியாக சில உயிரினங்கள், குறிப்பாக கருவண்டு, வௌவால், பாம்பு இது போல உயிரினங்கள் அடிக்கடி உங்கள் வீட்டுக்கு வருது. குறிப்பாக இரவு நேரங்களில் நீங்கள் தூங்குன பிறகு உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா இந்த உயிரினங்கள் வருகை வந்து அந்த வீட்டில் தீய சக்தி, எதிர்மறையான விஷயங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. நான்காவது ஒரு விஷயமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்களுக்கு அதிகமாக தலைமுடி உதிரும். அதாவது அவங்க உடல்நிலை சரியில்லை அதனால முடி உதிருது அப்படின்னா பிரச்சனை இல்லைங்க. ஆனால் அவங்க நார்மலாக தான் இருக்காங்க, ஹெல்த்தியாக தான் இருக்காங்க அப்படின்னவங்க கூட அளவுக்கு அதிகமாக தலைமுடி உதிருது அப்படின்னா அந்த பெண்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஏதோ பெரிய பிரச்சனை, அழுத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். ஐந்தாவது ஒரு அறிகுறியாக உணவை நல்லா டேஸ்ட்டாக சமைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் திடீர்னு அவங்க நினைச்ச மாதிரியும் டேஸ்ட்டாக சமைக்க முடியாது, மற்றவங்க விரும்புகிற மாதிரியும் உணவை சமைச்சு தர முடியாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையும் சரி, சமைத்து தரக்கூடிய உணவும் சரி சுவையின்றி இருக்கும். மேலும் அந்த உணவால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதிகமான உடல் உபாதைகள் ஏற்படும். இந்த ஒரு அறிகுறியும் அந்த வீட்டில் தீய சக்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. ஆறாவது ஒரு அறிகுறியாக அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடிக்கடி அதிகமாக மாதவிடாய் ஏற்படும். இதனால் அவங்களுடைய உடல் நிலை மிகவும் மோசமான ஒரு நிலைக்கு தள்ளப்படும். அவங்களுடைய ஆரோக்கியம் சீர்குலையும். இது போல ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் கெட்ட சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படும். மேலும் ஏதாவது ஒரு உடம்புக்கு பிரச்சனை அப்படின்னா அது சரியாகாம மேலும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை அது கொண்டு வந்து சேர்க்கும். டாக்டர்கிட்ட போய் உடம்பு செக் பண்ணால் கூட உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர் சொல்லுவார். ஆனால் உங்கள் உடம்புல அந்த அளவுக்கு சுகமும் ஆரோக்கியம் இல்லாத மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, ரொம்ப டயர்டாகவே இருப்பீங்க. ஏழாவது ஒரு அறிகுறியாக வீட்டில் நல்ல நறுமணம் என்பதே இருக்காது. கெட்ட வாடை அடிக்கடி வரும். எந்த இடத்துலேருந்து வருது அப்படின்னு நீங்கள் தேடிட்டே இருந்தாலும் அந்த இடத்த கண்டுபிடிக்கவே முடியாது. கெட்ட வாடை வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கெட்ட வாடை வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிகுறியாக கருதப்படுது. எட்டாவது ஒரு அறிகுறியாக வீட்டில் வந்து ஒரு களை இழந்து இருக்கும். ஒரு வீடு அப்படின்னா நல்ல அம்சமாகவும் அழகாகவும் நல்ல நறுமணத்துடனும் சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கணும். இது போல் அமைப்பில் ஒரு வீடு இருந்தால் தான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த வீட்டிற்கும் நல்ல ஒரு சக்தியும் நேர்மறை ஆற்றலும் நிறைந்திருக்கும். ஆனால் தீய சக்தி, ஏவல், பில்லி சூனியம் என்று சொல்லக்கூடிய இது போல விஷயங்கள், அமானுஷ்யமான விஷயங்கள் அந்த வீட்டில் நிறைஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த வீட்டில் சூரிய ஒளியே இல்லாமல் இருக்கும். மேலும் அந்த வீட்டில் களை இழந்து இருக்கும், அதிகமான ஒட்டனை இருக்கும், அதிகமான நமக்கு தீங்கு தரக்கூடிய உயிரினங்கள் அதிகமாக உலா வரும். மேலும் அந்த வீட்டில் கெட்ட வாடை ஏற்படும், நல்ல ஒரு நறுமணமே இருக்காது. இது போல் பல்வேறு விஷயங்கள் கூட்டாக சேர்ந்து அந்த வீட்டுடைய பராமரிப்பே இல்லாமல் அந்த வீடு பார்க்கவே களை இழந்து இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் நிச்சயமாக தீய சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன அறிகுறிகளை ஒன்று இருந்தால் அந்த வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம் இல்லை. குறைந்தது ஒரு ரெண்டு மூணு இருந்தானாச்சும் அந்த வீட்டில் தீய சக்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது போல் விஷயங்கள் இருந்துச்சுன்னா உடனே அந்த விஷயத்தை சரி செய்ய என்ன செய்யணுமோ அதுக்கான செயலை நம்ம ஈடுபடணும். மேலும் ஒரு வீடுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாம் அதை பராமரிக்கணும். தினமும் அந்த வீட்டை தூய்மைப்படுத்தணும். வாரத்துக்கு ஒரு முறை அந்த வீட்டை மா போட்டு க்ளீன் பண்ணணும். வீட்டில் ஒட்டடை இருக்கும்போது பார்க்கும் போதெல்லாம் அதை க்ளீன் பண்ணிடணும். அந்த அளவுக்கு வீட்டை நம்ம சுத்தமாக பராமரித்தாலே முதல் விஷயம் வீட்டுக்கு எந்தவித எதிர்மறையான விஷயங்கள் வராது. வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வெளியே இருக்கக்கூடிய பிரச்சனையை வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளியே சொல்லக்கூடாது. இவ்வாறு இருந்துச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மென்டலி அவங்க ஹாப்பியாக இருப்பாங்க, ஃபிசிக்கலி அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை வெளியே சொல்லும்போது வெளியே இருக்கவங்க அதை மல்டிப்ளை பண்ணவும் வாய்ப்பு இருக்குது. மேலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வச்சிருக்கவும் நீங்கள் முயற்சி பண்ணணும். இது போல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயத்தை அதிகரிக்காமல் இருக்கவும் வீட்டில் நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கவும் பேருதவியாக இருக்கும். மேலும் நீங்கள் எந்த மதத்தவரை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, உங்கள் மதத்துக்குரிய இறை வழிபாடை முறையாக நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வருவதன் மூலம் அந்த வீட்டிற்கு நேர்மறையான ஆற்றலும் தெய்வீக சக்தியும் அதிகரிக்கும். எனக்கு இறை நம்பிக்கையே கிடையாது அப்படின்னா கூட உங்கள் வீட்டை சுத்தமாக தூய்மையாக நீங்கள் பராமரிச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் நேர்மறையான ஆற்றல் தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.